ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். உகாதி கொண்டாட்டத்துக்கான ஃபோட்டோஸு நேற்றே போட்டாச்சே, திருப்பி இன்றைக்கி எதுக்கு போட்டிருக்க அப்படின்னு கேட்டேன்னா, இதோ கருடாழ்வாரை அனுபவிச்சேளா இல்லையாங்கிறதுக்கு தான்.
विष्णुचित्त इति शान्तगुणस्तनूजः उच्चस्थे गिर्गपञ्चके विशते पक्षे सहस्रजिदोः प्राप्ते कर्कटकशियोगकरणे लग्ने तुला नामनि पञ्चम्यां दिवसस्य मध्ये समयमूले तुलस्यां भुवः फल्गुन्योरथपूर्वयोरथभवत् ज्योतित्किमत्यद्भुतम्। देवश्री विष्णुसिद्धप्रजितपुरवरे विष्णुसिद्धस्य कन्याः गोदाम् उद्वाक्यलक्ष्मीं वहरिहरिरसौ रङ्गराजा विधानः। सौम्यं दिव्यं विमानं सुरपतिविनुतं जन्मजात्यतीर्थम् मण्डूकानार्यवादाक्षणवरमुनये प्राङ्मुखः सुप्रसन्नः। श्रीविष्णुसिद्धकुलनन्दनकल्पवल्लीः श्रीरङ्गराज हरिसन्दनयोगदृश्याः साक्षात् क्षमां करुणयां कमलानिवान्याम्।
பஞ்சாங்க பலன்கள் இந்த வருஷத்தை பொறுத்தவரையும் ரொம்ப நன்னா இருக்குது. தாயார் நம்ம கூடயே இருந்து நம்மளை கூட்டின்னு போகலான்னு முடிவு பண்ணிட்டா. பங்குனி உத்திரம் தாயாரோட திருக்கல்யாண உற்சவம். பெரியாழ்வார், சேனை முதல்வர், சக்கரத்தாழ்வார் 3 பேரும் எழுதியிருக்கா. தாயார் பிறந்த இடமான திருப்பூர் நந்தவனத்தில் மண் எடுக்கிற வைபவம், மிருத்சங்கரண வைபவம் இன்னைக்கு தொடங்கியிருக்கு. நாளைக்கு சேனை முதல்வர் தங்க மண்வெட்டியில் அழகாக மண் எடுக்கிற வைபவம் இன்னைக்கு ரொம்ப விமர்சையாக நடந்தேறியது. நானும் உங்களை மாதிரி ஃபோட்டோவில் தான் சேவிக்கிறேன். தங்க மண்வெட்டியில் தாயார் பிறந்த இடத்துலேருந்து திருப்பூர் நந்தவனத்தில் அந்த துளசி மாடத்தில் அப்படின்னு துளசி மாடத்துலேருந்து எடுக்கிற வைபவம் ரொம்ப அழகான வைபவம். நாளைக்கு சேனை முதல்வர் கோவிலேருந்து புறப்பாடாக இருக்கும். எப்போ எந்த நேரம்னு கோவில் கைங்கரியம் சொல்ல முடியாது. தயாராக நம்ம அனுபவிக்கணும்னா நம்ம சீக்கிரம் ஓடி போய் தாயார் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். வரிசையாக திருநாள் ஆண்டாள் நமக்காக 10 நாள் திருநாள் கொண்டாட இருக்கா. நமக்காக தாயார் கர்ப்ப கிரகத்திலேருந்து வெளியில் வந்தால் இன்னும் கிட்ட சேவிக்கணும்னு ஆசைப்படுறோம், நிச்சயமாக நடத்தி கொடுப்பா.